வணக்கம், என் பெயர் N.S.Nithya. இன்றைக்கி வாசல் எப்படி சாணி கரைச்சி போடுறது அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். வாசலை நம்ம காலைல எழுஞ்சி சாணம் இருக்கிறவங்க மாட்டு சாணம் எடுத்து கரைச்சி அதை வாசலில் தெளிக்கும்போது வீட்டை பார்த்து நின்றுக்கணும். நம்ம வீட்டு வாசலை பார்த்து நின்றுக்கிட்டு அது மாதிரி தான் தெளிக்கணும். அது மாதிரி தெளித்தா தான் லக்ஷ்மி தேவி உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வாறுகோல் வச்சு கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடணும். இதுதான் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க, நான் அதான் ஃபாலோ பண்ணுறேன். சாணம் இல்லாதவங்க அவங்க தண்ணி மட்டும்தான் தெளிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி கலந்து தெளிச்சிக்கலாம். சாணம் வந்து இல்லாதவங்களுக்கு அந்த பவுட்ரு கூட சில இடத்துல விற்கிறாங்க, சாண பவுடர். அதை கூட வாங்கி சில பேர் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி கோலம் போடும்போது கிருமி நாசினியாக இருக்கும். வீட்டுக்கு வரவங்க எந்த கிருமியும் உள்ளே வராமல் அதை தடுக்கும். அதுக்காக தான் இதை செய்கிறாங்க. மேலும் நம்ம வீட்டில் உள்ள அந்த இல்லத்தரசிகள் தான் வாசலுக்கு இந்த தண்ணீர் தெளித்து கோலம் போட வேணும். வீட்டு பணியாளர்களை வச்சு அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.